வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையை சுற்றி வளைத்த காற்று சுழற்சி, யாழ் பல்கலைக்கழக பேராசிரியர் விடுத்துள்ள எச்சரிக்கை. டிசம்பர் மாத ஓய்வூதிய கொடுப்பனவு தொடர்பில் வெளியான தகவல். யாழில் மாடியிலிருந்து விழுந்த குடும்பஸ்தர் உயிரிழப்பு. இலங்கையில் பணப்பாவனை தொடர்பில் எச்சரிக்கை, 20 வருட சிறை தண்டனை. மீண்டும் அதிரடியாக உயர்ந்த தங்க விலை, அதிர்ச்சியில் நகைப்பிரியர்கள். கோர விபத்தில் தம்பதி மரணம், படுகாயங்களுடன் வைத்தியசாலையில் மூவர். வைத்தியசாலை மருத்துவர் மீது கண்மூடித்தனமான தாக்குதல். வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சி மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டுள்ளது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல்துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். அதேபோல இலங்கையின் தென்பகுதியில் ஒரு வளிமண்டல உறுதியற்ற நிலைமையும் காணப்படுகிறது. இதன் காரணமாக தற்பொழுது நாட்டின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் மழை எதிர்வரும் 19ஆம் திகதி வரை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாளை இரவு முதல் வடக்கு மாகாணத்திற்கு மழை படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் கிழக்கு, ஊவா, மத்திய, சப்ரகமுக, தெற்கு மற்றும் மேற்கு மாகாணங்களுக்கு எதிர்வரும் 19ஆம் திகதி வரை மழை நீடிக்கும் வாய்ப்பு காணப்படுகின்றது. காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்காக நிலை கொண்டிருப்பதனாலும் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டல உறுதியற்ற தன்மையினாலும் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுக மாகாணங்களில் இன்று முதல் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை சற்று கனமழை கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே பதுளை, நுவரெலியா, கண்டி, மாத்தளை, கேகாலை மாவட்டங்களில் கனமழையோடு இணைந்த நிலச்சரிவு தொடர்பில் மக்கள் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும். அதேவேளை கிழக்கு மாகாணத்தின் பல பகுதிகளுக்கும் மழை தொடர்ந்தும் கிடைத்து வருவதனால் கிழக்கு மாகாணத்திற்கு எதிர்வரும் 19ஆம் திகதி வரை மழை கிடைக்கும் என்பதனாலும் கிழக்கு மாகாணத்தில் குளங்களுக்கு நீரை கொண்டு வருகின்ற நீர்த்தேங்கு பிரதேசங்களுக்கு மழை தொடரும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். டிட்வா புயல் நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் ஓய்வூதியம் வழங்குவதற்கான கால அவகாசத்தை டிசம்பர் 31ஆம் திகதி வரை நீடிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
இதுகுறித்து விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில், விவசாய ஓய்வூதியதாரர்கள் டிசம்பர் மாதம் முழுவதும் அரசு வேலை நாட்களில் தமக்குரிய தபால் நிலையங்கள் அல்லது உப தபால் நிலையங்களினூடாக தமது ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் குறிப்பிட்டுள்ளது. பொதுவாக விவசாய ஓய்வூதியம் ஒவ்வொரு மாதமும் 9ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை வழங்கப்படும். எனினும் அனர்த்த நிலைமை காரணமாக தபால் நிலையங்களுக்கு செல்லும் வீதிகள் சேதமடைந்துள்ளதால் ஏற்படும் போக்குவரத்து சிரமங்களை கருத்தில் கொண்டு இம்முறை அந்த கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. தற்போது 1,78,753 விவசாயிகள் விவசாய ஓய்வூதிய நன்மைகளை பெறுவதுடன் 6,312 மீனவர்கள் மீனவ ஓய்வூதியத்தையும் பெறுகின்றனர். டிசம்பர் மாத ஓய்வூதிய கொடுப்பனவுக்காக 413 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை அறிவித்துள்ளது. யாழில் மாடியில் இருந்து விழுந்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அச்செழு நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த 66 வயதுடைய நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் தாவடி பகுதியில் இரண்டாவது மாடியில் வேலை செய்த போது தவறி முதலாவது மாடியில் விழுந்துள்ளார். இதனையடுத்து அவர் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்தில் போலி நாணயத்தாள்கள் புழக்கத்தில் உள்ளமை குறித்து போலீசாருக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் வுட்லர் தெரிவித்துள்ளார். பணத்தாள் குறித்து ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு சென்று முறைப்பாடு செய்யுமாறு பொதுமக்களை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் அச்சிடப்பட்ட பெரும்பாலான போலி பணத்தாள்கள் 5000 ரூபாய் நாணயத்தாள்களாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். 2024 ஆண்டில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் போலி 5000 ரூபாய் பணத்தாள்கள் 596 கைப்பற்றப்பட்டன. 2025 ஆண்டில் இதுவரை போலி 5000 ரூபாய் பணத்தாள்கள் 535 போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. போலி பணத்தாள்கள் அச்சிடுதல், அவற்றை வைத்திருத்தல் மற்றும் போலி பணத்தாள்களை அச்சிடுவதற்கான உபகரணங்களை வைத்திருத்தல் போன்ற குற்றங்களுக்கு 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் தங்கத்தின் விலை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று காலை ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 4307 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. அதே நேரம் நேற்று ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 4277 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியிருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை நேற்றைய விலையுடன் ஒப்பிடும்போது இன்று 22 கரட் தங்கப்பவுன் ஒன்று 1700 ரூபாவினால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகைக்கடை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,40,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கரட் தங்க பவுன் ஒன்று 3,14,500 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. அதன்படி 24 கரட் தங்க கிராமின் விலை 42,500 ரூபாவாகவும் 22 கரட் தங்க கிராமின் விலை 39,313 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கம்பகா மாவட்டம் கந்தானி பிரதேசத்தில் ஏற்பட்ட வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். கார் ஒன்றும் லொரியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன்போது காரை செலுத்திச் சென்ற 40 வயதுடைய நபரும் காரின் முன் ஆசனத்தில் அமர்ந்து பயணித்த 39 வயதுடைய பெண்ணுமே சம்பவ இடத்தில் உயிரிழந்துள்ளனர். மேற்படி இருவரும் தம்பதி என போலீஸ் விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. மேலும் காரின் பின் ஆசனங்களில் அமர்ந்து பயணித்த மேற்படி தம்பதியினரின் உறவினர்கள் மூவர் காயங்களுடன் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்து சம்பவம் தொடர்பில் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பதுளை போதனா வைத்தியசாலையில் கடமையில் இருந்த வைத்தியர் ஒருவர் மீது முச்சக்கர வண்டி சாரதியொருவர் தாக்குதல் நடாத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலும் கூறுகையில், பதுளை போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர் ஒருவரின் காருக்கு பின்னால் முச்சக்கர வண்டியொன்று நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதன்போது வைத்தியர் முச்சக்கர வண்டியை எடுக்குமாறு சாரதியிடம் கூறியதனால் கோபமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி வைத்தியரை பலமாக தாக்கி காயப்படுத்தியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த வைத்தியர் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து பதுளை போதனா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் சிலர் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் இன்று மாலை 4 மணி வரை தொடர்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பண்டிகை காலத்திலும் பேரிடர் காலத்திலும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மோசடிகள் அதிகரித்து வருவதால் இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளது. சில வாரங்களாக சமூக ஊடக தளங்கள் வழியாக இணைய மோசடி மற்றும் பண மோசடி முயற்சிகள் அதிகரித்து வரும் நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மோசடியாளர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி போலி விளம்பரங்கள், வெகுமதிகள் மற்றும் பரிசுகளை வழங்குவதாக பொதுமக்களை தவறாக வழிநடத்துகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது.
மேலும் சில தனிநபர்களின் வங்கிக் கணக்குகளுக்குள் ரகசியமாக உள்நுழைந்து மோசடி செய்பவர்களால் கணக்குகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. எனவே சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை தொடர வேண்டாம் என்றும் தனிப்பட்ட தகவலை பகிரும்போது தெரியாத நபர்கள் அல்லது சரிபார்க்கப்படாத வலைதளங்களை அணுகும் போது அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடவுச்சொற்களை ஒருபோதும் வெளிநபர்களிடம் பகிர வேண்டாம் என்றும் இலங்கை கணனி அவசரகால பதிலளிப்பு குழு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் சில தனிநபர்களின் வங்கிக் கணக்குகளுக்குள் ரகசியமாக உள்நுழைந்து மோசடி செய்பவர்களால் கணக்குகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளமையும் தெரியவந்துள்ளது. எனவே சந்தேகத்திற்கிடமான இணைப்புகளை தொடர வேண்டாம் என்றும் தனிப்பட்ட தகவலை பகிர வேண்டாம் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.